Hi friends, நான் உங்க Sumathi. Welcome to Pattu's food zone. Tea premix ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாசத்துக்கு பிரச்சனையே இல்லை. பால் தேவையில்லை, சுடு தண்ணி இருந்தாலே போதும். ரெண்டு செகண்ட்ல இன்ஸ்டன்டா டீ ரெடி ஆயிடும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பண்றதுக்கு ஒரு பேன்ல முக்கால் கப் அளவுக்கு டீ பவுடர் சேர்த்துடலாம். நீங்க எந்த பிராண்ட் பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு த்ரீ ரோசஸ் சேர்க்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுந்துடுச்சுன்னா டீ பவுடரோட வாசனை ஹெவியா இருக்கும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கம்ப்ளீட்டா ஆற விட்டுடலாம். நம்ம இன்னைக்கு ப்ரீமிக்ஸ் பண்றதுக்கு இந்த ஃபைவ் திங்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஒரு பீஸ் சுக்கு, அஞ்சு ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, முக்கால் கப் டீ பவுடர் வறுத்தது, ஒன்றரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் எல்லா கடைகள்லையும் சூப்பர் மார்க்கெட்லயுமே கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்த எல்லா திங்ஸையும் ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். சுக்க முழுசா சேர்க்க வேண்டாம், இது போல ஒன்று ரெண்டா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் நல்லா ஃபைனா அரைஞ்சி வரும். ஒன்றரை கப்ல இருந்து ரெண்டு கப் பால் பவுடர் கரெக்டா இருக்கும். நான் இன்னைக்கு டென் ருபீஸ் பேக்கெட் அஞ்சு எடுத்திருக்கேன். நீங்க இது போல கப்ல தான் அளக்கணும்னு இல்லை, வீட்டில் இருக்க டம்ளரை யூஸ் பண்ணி கூட அளந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இது போல ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால காற்று போயிடுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். ஒரு ரெண்டு செகண்ட்க்கு இதை ஆற வச்சுட்டு அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீமிக்ஸை ஒன் மந்த்லேருந்து டூ மந்த் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஹண்ட்ரட் எம்எல் கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ப்ரீமிக்ஸை உள்ள சேர்த்துடலாம். லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி விட்டுடலாம். இந்த ப்ரீமிக்ஸ் டீ ஆகிறதுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் ஆகும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதை அப்படியே ஃபில்டர் பண்ணி சூடாக சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். டீயோட டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறாமல் அதே போல் இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்கெல்லாம் டீ பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல ஹார்ட் எமோஜ் கொடுத்துருங்க. இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய்.